குருவே சரணம், குருவே துணை. ஓம் கம் கணபதியே நமக. ஓம் வம் வாக்குதேவியே நமக. இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் இன்றைய ராசி பலன்கள் பார்ப்போம். இன்று குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி, ஆங்கிலத்தில் பதினெட்டாம் தேதி செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய வாரம் புதன். இன்றைய திதி பிரதமை திதி. காலை எட்டு ஏஎம் முதல் மறுநாள் நான்கு பத்தொன்பது ஏஎம் வரை. இன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் காலை பதினொன்று ஏஎம் முதல் நாளை எட்டு நான்கு ஏஎம் வரை. இன்றைய யோகம் கண்டம். இன்று மூன்று நாற்பது ஏஎம் முதல் நாளை பதினொன்று இருபத்தி ஏழு பிஎம் வரை. இன்றைய கரணம் கௌளவ கரணம் ஆறு பதினொன்று பிஎம் முதல் நாளை நான்கு பத்தொம்போது ஏஎம் வரை. இன்று யோகியாக சனி பகவான் அனுஷம் நட்சத்திரத்திலும், இன்றைய அமிர்தாதி யோகம் சித்த யோகமாகவும், இன்றைய நாள் மேல்நோக்கு நாளாகவும், இன்றைய பட்சி வல்லூருவாக இருக்கிறது. இன்றைய ராசி மீனம் ராசி. அவயோகியாக சந்திரன் ரோஹிணி நட்சத்திரத்திலும், திதி சூன்யம் துலாம் மகரம் ஆகிய ராசிகளும். இன்றைய ராகு காலம் பனிரெண்டு ஆறு பிஎம் முதல் ஒன்று முப்பத்தி ஏழு பிஎம் வரை. இன்றைய யமகண்டம் ஏழு முப்பத்தி மூன்று ஏஎம் முதல் ஒன்பது நான்கு ஏஎம் வரை. இன்றைய குளிகை நேரம் பத்து முப்பத்தைந்து ஏஎம் முதல் பனிரெண்டு ஆறு பிஎம் வரை. வாரசூலை வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டமம் சிம்மம். இன்றைய சந்திரன் மற்றும் கோச்சார கிரகங்களை மையமாக கொண்டு பொதுவாக பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்ப்போம். இன்று மேஷராசிக்கார அன்பர்களுக்கு வளர்ச்சி மிதமானதாகவும் உங்களுடைய முயற்சி வெற்றிகரமானதாகவும் கொஞ்சம் பொறுமை அவசியம் என்ற பலனும் இருக்கிறது. நேரமின்மை காரணமாக உங்களுடைய பணியில் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படலாம். அதனால் நீங்கள் கொஞ்சம் எந்த ஒரு தவறும் நடக்காமல் கவனமாக செயல்பட வேண்டும். உங்களுடைய திருமண துணையுடன் திருமணமான நபர்கள் உறவில் ஒரு நல்லிணக்கம் ஏற்படும்படியான ஒரு முயற்சியில் ஈடுபடுவது நல்லது. தேவையற்ற விவாதங்களை தவிர்த்து கொள்வது நல்ல ஒரு இணக்கமான உறவு முறையை தரும் திருமணமானவர்களுக்கு. இன்றைய பண வரவானது கொஞ்சம் தட்டுப்பாடோடு காணப்படும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு அவ்வளவு சாதகமாக இருக்காது. இருந்தாலும் சேமிப்பு பழக்கம் என்பது இன்று உங்களுக்கு உயர்ந்து காணப்படும்.
பல் வலி அல்லது பல் சம்பந்தமான உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதனால் அதில் கவனம் கொள்ள வேண்டும். கண் எரிச்சல் சம்பந்தமான உடல் உபாதைகள் ஏற்படலாம். இன்று மேஷராசிக்கு சேமிப்பான நாள். ரிஷபராசிக்கார அன்பர்களே, இன்று உங்களுக்கு ஒரு சுமூகமான நற்பலன்கள் காத்து கொண்டிருக்கிறது. இது உங்களுக்கு நிறைய ஒரு மன நிறைவை ஏற்படுத்தும். இன்று உங்களுக்கு ஒரு உற்சாகமான நாளாக அமையும். வேலை செய்கின்ற இடத்தில் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தும்படியான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுடைய துணையுடன் ஒரு அன்பை பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பும் நல்ல புரிதலும் உணர்வுகளும் சிறப்பாக அமையும். பணப்புழக்கம் என்று அபரிவிதமானதாக இருக்கும். நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றமும் நிதி வளர்ச்சியும் உங்களுக்கு உற்சாகம் அளிக்கும். இன்று உங்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மிதுன ராசிக்கார அன்பர்களே, இன்று உங்களுக்கு ஒரு சுமூகமான நாளாகவே அமையும். இன்று எதையோ இழந்ததை போன்ற ஒரு சில உணர்வுகள் காணப்படும். சில முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்த்து கொள்வது நல்லது. வேலை செய்கின்ற இடத்தில் நீங்கள் கொஞ்சம் மகிழ்ச்சிகரமாக இருக்க முயற்சி செய்ய வேண்டும். சின்ன சின்ன தடைகளை இன்று கடக்க வேண்டியிருக்கும். நீங்கள் எளிதில் உணர்ச்சி வசப்பட வாய்ப்பு உள்ளது. அதாவது ஒரு அணுகுமுறை அப்படிங்கிறது இன்று ரொம்ப பொறுமையாக இருக்கிறது நல்லது. பண வரவிற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாகவே இருக்கிறது. எனவே மிக முக்கியமான நிதி திட்டங்கள், சேமிப்பு திட்டங்களை நீங்கள் இன்று தவிர்த்து கொள்வது நல்லது. நெருங்கிய நண்பர்கள் யாருக்காவது உடல் நலத்திற்காக ஏதாவது செலவு செய்யும்படியான ஒரு சில சூழ்நிலைகள் இன்று ஏற்படலாம். இன்று மிதுன ராசிக்கு நிதானம் அவசியம். கடகராசிக்கார அன்பர்களே, இன்று நீங்கள் உற்சாகமாக இருக்க முயற்சி செய்வீர்கள். சூழ்நிலையை அனுசரித்து போவது மிகவும் நல்லது. வேலை செய்கின்ற இடத்தில் மேலதிகாரிகள் மூலம் சில நெருக்கடிகள் வரலாம். அதனால் ஓய்வு நேரம் என்பது இன்று உங்களுக்கு மிகவும் குறைவாக இருக்கும். தியானம் மேற்கொள்வது நல்லது. உங்கள் மனதில் எதிர்மறையான எண்ணங்கள் காணப்படும். இது உங்கள் துணையுடனான உறவை பாதிக்கும் என்பதால் துணையுடன் அதிக விவாதங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்றைய பணப்புழக்கம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக பணம் செலவு செய்வது அல்லது தாயின் உடல்நிலை சம்பந்தமாக சிந்திப்பது இன்றைய நாளில் அதிகமாக இருக்கும். கடகராசிக்கு இன்றைய நாளில் பொறுமையும் நிதானமும் அவசியம்.
சிம்மராசிக்கார அன்பர்களே, இன்று உங்களுக்கு மிக முக்கியமான நல்ல நாள். ஆனால் நீங்கள் சில இடங்களில் பதட்டமான சூழ்நிலையை கடக்க வேண்டியது இருக்கும். பொறுமையை கையாள வேண்டியது அவசியம். இன்றைய நாளில் நீங்கள் உடல் நலனில் கவனம் எடுக்க வேண்டும். இறை வழிபாடுகள் அதற்கு நல்ல உதவி புரியும். வேலை செய்கின்ற இடத்தில் உங்கள் மேல் அதிகாரிகளுடன் நல்ல ஒரு உறவானது இன்று இருக்காது. உங்களுடைய நேர்மை உங்களுடைய மேலதிகாரிகள் மூலம் சந்தேகப்படும்படியாகவோ அல்லது சின்ன சின்ன விஷயங்களில் உங்களை பரிசீலனை செய்யும்படியாகவோ இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் சில நபர்களின் உண்மை முகத்தை காணும்படியான சூழ்நிலைகள் ஏற்படும். உங்கள் வாழ்க்கை துணை அல்லது காதலுடன் நல்லுறவு காணப்படாது. ஒரு அகந்தையான பேச்சு இதனால் உங்கள் துணையுடனான உறவை பிரச்சனை ஏற்படுத்தும் என்பதனால் நீங்கள் அதிக விவாதங்கள் வைத்துக்கொள்ளாமல் இருப்பது நல்லது. பணத்தை கையாளும் பொழுது மிகவும் கவனமாக கையாள வேண்டும். கவனக்குறைவு காரணமாக பயணத்தின் போதோ அல்லது ஒரு சில செலவுகளின் போதோ பணத்தின் மூலம் ஒரு சில ஏமாற்றங்கள் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதனால் பணம் காசு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவும், தேவையற்ற மனக்கவலைகளை நீங்கள் தவிர்த்தாலே இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையும். கன்னிராசிக்கார அன்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமும் நம்பிக்கையும் இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய மிக முக்கியமான நாளாக அமையும். நீங்கள் வேலை செய்கின்ற இடத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்புகள் கிடைக்கும். சரியான நேரத்தில் உங்களுடைய வேலைகளை முடிப்பீர்கள். உங்கள் சக பணியாளர்களுடன் ஒரு நல்ல ஒரு ஆதரவு, நல்ல நேரம் ஒதுக்கி நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் துணையுடன் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்கள் துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் வாய்ப்பும் மகிழ்ச்சியான தருணங்களும் உற்சாகமும் என்று காணப்படும். பணவரவு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பும் உங்கள் கையில் இன்று பணம் திருப்திகரமாக புழங்கக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. இன்று உங்களுடைய ஆரோக்கியத்தை நன்கு கவனிப்பீர்கள். இன்று உங்களிடம் நல்ல ஒரு ஆற்றல் நிறைந்து காணப்படும். துலாம் ராசிக்கார அன்பர்களே, இன்று உங்களுடைய வய வளர்ச்சி சம்பந்தமான சில சிந்தனைகள் உங்களுக்கு புதியதாக உதயமாகும். இன்று மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் காணப்படுவீர்கள். கடினமான உழைப்பின் மூலம் பணியில் ஒரு தன்னிறைவை அடைவீர்கள். பாராட்டுதல் மற்றும் வேலை செய்கின்ற இடத்தில் ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உங்கள் துணையுடன் அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். நேர்மையான போக்கின் காரணமாக உங்கள் துணையுடன் ஒரு நல்ல பெயரும் புரிதலும் மனநிறைவும் ஏற்படும். இன்று பொருளாதார ரீதியாக சில சுப நிகழ்ச்சிகளுக்காக அல்லது சில முக்கியமான செலவுகளுக்காக பணம் செய்ய செலவு செய்யக்கூடிய எண்ணங்கள் உண்டாகும். இன்று உங்களுடன் அதிக ஒரு மன உறுதியும் ஆற்றலும் காணப்படும். நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பதற்கான சில சிந்தனைகளை கையில் எடுப்பீர்கள். விருச்சிக ராசிக்கார அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் அசௌகரியமான நாளாக இருப்பதனால் பயம் பதட்டம் என்று தேவையில்லாமல் தோன்றி மறையும். உங்கள் துணையுடனான பேச்சுவார்த்தையில் உங்களுக்கு கவனம் அவசியம். நீங்கள் ஏதோ ஒரு சில சிந்தனையில் இரண்டு மனதாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சில முக்கியமான செலவுகளை தவிர்த்து கொள்வது இன்று நல்லது. பணம் காசு கையாளும் முறையில் கவனம் வேண்டும். வாழ்க்கையின் தத்துவம் பற்றிய சில முக்கியமான நினைவுகளும் புதிய சிந்தனைகளும் இன்று உங்களுக்கு உதயமாகும். தனுசு ராசிக்கார அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக அமைகிறது. உங்கள் இலக்குகளை முயற்சியின்றியே அடைவீர்கள். வெற்றி பெறுவதும் தேவையான மன உறுதியும் ஆற்றலும் பிரகாசமான தோற்றமும் என்று உங்களிடம் வெளிப்படும். நீங்கள் வேலை பார்க்கின்ற இடத்தில் ஆர்வத்துடனும் துடிப்புடனும் இருப்பீர்கள். குறைந்த நேரத்திலேயே உங்களுடைய வேலைகளை திறமையாக முடித்து நீங்கள் வெளியேறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் துணையுடன் சீரான உறவை பராமரிப்பீர்கள். இருவரிடமும் நல்ல அன்பு பரிமாற்றங்கள் ஏற்படும். பணப்புழக்கம் இன்று சிறப்பாக இருக்கும். உங்களின் சேமிப்பு நிலை உயர்வதற்கான நல்ல நாளாக அமைகிறது. இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பானதாக அமைகிறது. மகர ராசிக்கார அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் அனுசரணையான அணுகுமுறையோடு செயல்படுவீர்கள். உங்கள் திறமையை மேம்படுத்த நீங்கள் சிறந்த கவனத்துடன் பணியாற்ற வேண்டும். திட்டமிடுவதன் மூலம் விரும்பிய பலன்களை அடையும் நன்னாளாக இன்று அமைகிறது. உங்கள் துணையுடன் சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அதனால் விவாதங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. இந்த நாள் உங்களுக்கு லாபம் நஷ்டம் இரண்டும் காணப்படாமல் ஒரு நடுநிலையாக இருக்கும். அதனால் நீங்கள் பெரிய பணப்பரிவர்த்தனை கொடுக்கல் வாங்கலை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்று கால்வலி சம்பந்தமான உபாதைகள் வரலாம். அதில் கவனம் அவசியம். இன்றைய நாள் சிறப்பாக நீங்கள் தியானிப்பது நல்லது. கும்பராசிக்கார அன்பர்களே, இன்றைய நாளை நீங்கள் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டிய நாள். இன்றைய நிகழ்வுகள் நீங்கள் எதிர்பாராத சில மனக்கசப்புகளை ஏற்படுத்தும். உங்கள் வேலை செய்கின்ற இடத்தில் குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத சூழ்நிலை ஏற்படலாம். அதனால் திட்டமிட்டு வேலையை முடிக்க முயற்சி செய்வது நல்லது. குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையுடன் கருத்து வேறுபாடுகள் காணப்படும். இதனால் உங்கள் துணையுடன் சூடான வாக்குவாதங்களை நீங்கள் தவிர்த்து கொள்வது நல்லது.
மேலும் இன்று கூடுதல் செலவுகள் காணப்படும். பொறுப்புகள் அதிகமாகவும் உங்களுடைய குடும்பத்திற்காக சில செலவுகளும் சின்ன மன உளைச்சல்களும் இருக்கும். ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் இன்று கொஞ்சம் குறைவாக இருக்கும். கண் சம்பந்தமான வலி அல்லது கண் எரிச்சல்கள் ஏற்படலாம். அதில் கவனம் கொள்ள வேண்டும். இன்றைய நாளில் கும்பராசிக்கார அன்பர்கள் கவனம் அவசியம். மீனராசிக்கார அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுடைய நலனுக்காக கொஞ்சம் தியாகம் செய்யக்கூடிய சூழ்நிலையும் சின்ன குழப்பங்கள் தோன்றி மறையும். உடல் நலனில் நல்ல ஆரோக்கியம் காண்பீர்கள். வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன விவாதங்கள் ஏற்படும். புரிதல்கள் அதிகமாகும். தேவையற்ற செலவுகளையும் தொலைதூர பயணங்களிலும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இன்று எதிர்காலம் பற்றிய சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய யோசனையும் ஆன்ம திருப்தியும் அடையும் யோகம் நிறைந்த நாளாக அமைகிறது மீனராசிக்கார அன்பர்களுக்கு. மேலும் நாளைய நாளின் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன்கள் பற்றி சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.